அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மது வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மக்காவின் மகத்தான வெற்றியை குறித்த காணொளி இரண்டாவது பாகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாயிரம் நபர்களை கொண்ட போர் வீரர்களுடன் மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள், மக்காவை வெற்றி கொள்வதற்காக. அந்த தருணத்தில் நடந்த சில செய்திகளை முதல் காணொலியில் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது இரண்டாம் பாகமாக சில மலரும் நினைவுகளோடு இரண்டாவது காணொலி. இதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யும் போது குறைஷிகள் மொஹசபுர் என்ற பள்ளத்தாக்கில், அதாவது முஹஸ்ஸப் என்ற பள்ளத்தாக்கில் ஒன்று கூடி முகமதுடன் கொடுக்கல் வாங்கல் வைக்கக்கூடாது, திருமண சம்பந்தம் எதுவும் செஞ்சிக்கக்கூடாது என்று இறைமறுப்பு கொள்கையில் மிக உறுதியாக சபதம் எடுத்த ஒரு இடம். அந்த இடத்துக்கு வர்றாங்க போர்ப்படைகளோடு வந்து அங்கு அதை நினைவு கூர்றாங்க. அதை இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவு கூர்ந்து வெற்றி கிடைத்து அந்த இடத்தில் தங்குவோம் என்று கூறி வாழ்வு சத்தியவாதிகளுக்கு அழிவு அசத்தியவாதிகளுக்கு என்பதை குறைஷிகளுக்கும் உலகுக்கும் உணர்த்தும் வகையில் பறைசாற்றுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மக்கா மீது நமக்கு வெற்றி அளித்தால் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாம் தங்கப் போகும் இடம் பனு கினானா குலத்தாரின் அந்த முஹஸ்ஸப் என்னும் பள்ளத்தாக்கு தான். அந்த இடத்தில் தான் குறைஷிகள் இறை மறுப்பின் மீது நிலைத்து இருக்கப் போவதாக சூளுரைத்தார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெறுது. அடுத்து உள்ளே நுழைகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி தினத்தில் தலையில் இரும்பு தொப்பியுடன் மக்காவில் நுழைந்தார்கள். அதை அவர்கள் கலற்றிய போது ஒரு மனிதர் வந்து, இப்னு கத்தல் என்பவன் காபாவின் திரைகளை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறான் என்று கூறினார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை கொன்றுவிடுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். இதை அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றது. இவன் போர் குற்றவாளி என்பதால் காபாவின் திரை சிலையை பிடித்து தொங்கினாலும் மன்னிப்பு இல்லை என்று ஆட்சித் தலைவரான மக்கள் அதிபரான முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உத்தரவை அன்று பிறப்பிக்கின்றார்கள். அடுத்து அன்சாரிகளுக்கு அதிகமான மரியாதைகள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து புறப்பட்டு மக்காவுக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போது ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தமது படையின் இரு பக்கவாட்டு படைகளில் ஒன்றுக்கு தளபதியாக நியமித்தார்கள். காலித் பின் அல் வலீத் ரலி அவர்களை மற்றொரு பக்கவாட்டு படைகளுக்கு தலைமையாக தலைமை தளபதியாக நியமித்தார்கள். அபு உபைதா பின் அல் ஜர்ரா ரஹமத்துல்லாஹி அலி அவர்களை நிராயுத பாணிகளான காற்படையினருக்கு தளபதியாக நியமித்தார்கள். அவர்கள் அனைவரும் அந்த பள்ளத்தாக்கின் மைய பகுதிக்கு வந்து சேர்ந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையின் முக்கிய பகுதியில் இருந்தார்கள். அப்போது அவர்களது பார்வையில் நான் பட்டபோது, அபு ஹுரைரா நீயா என்று கேட்டார்கள். நான் ஆம், இதோ வந்தேன் அல்லாஹ்வின் தூதரே என்றேன். அப்போது அவர்கள், ஒரு அன்சாரி தோழரே இப்போது என்னிடம் வருவார் என்று நான் எதிர்பார்த்தேன் என்றார்கள். மற்றொரு அறிவிப்பில், அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக அன்சாரிகளை சப்தமிட்டு அழைப்பீராக, அதாவது அழைப்பு கூப்பிடுங்க என்றார்கள். உடனே அன்சாரிகள் வந்து குழுமினர் என்ற இடம்பெற்றிருக்கு. எதிரிகளான குறைஷியர் தம்முடைய பல்வேறு குலத்தவர்களையும் ஆதரவாளர்களையும் ஒன்று கூட்டி, இவர்களை நாம் முதலில் போருக்கு அனுப்பி வைப்போம், இவர்களுக்கு வெற்றி ஏதேனும் கிடைத்தால் குறைஷியரான நாமும் இவர்களுடன் சேர்ந்து கொள்வோம், இவர்களுக்கு தோல்வி ஏற்பட்டால் நம்மிடம் முஸ்லிம்களால் கோரப்படும் கோரிக்கைகளை என்ன நிறைவேற்றி கொடுத்துருவோம். அப்படி என்ன சூழ்ச்சி பாருங்க, சூழ்ச்சி தான் இவர்களுக்கு, சரியா? வேற ஒன்றும் கிடையாது. புத்தியோ மூளையோ எதுவும் சூழ்ச்சி செஞ்சு சமாளிச்சிடலாம். இன்னைக்கு பார்க்குறோம்ல, என்ன பேரை குறிப்பில்லை, நான் உங்களுக்கு தெரியும் எவன் சூழ்ச்சிக்காரன் என்னென்ன அநியாயம் பண்ணுறான் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமைக்காக உள்ள குறைஷியரின் பல்வேறு குலத்தாரையும் ஆதரவாளர்களையும் காண்கிறீர்கள் அல்லவா என்று கூறிவிட்டு தம்முடைய ஒரு கையின் மீது மற்றொரு கையை வைத்து அவர்களது ஒற்றுமையை சைகை செய்து காட்டினார்கள். பிறகு நீங்கள் பிறகு நீங்கள் வெற்றி அடைந்த பின் என்னை சபா மலைக்கருகில் வந்து சந்தியுங்கள் என்று கூறிவிட்டு போனார்கள். அவ்வாறே நாங்கள் கடந்து சென்றோம். எங்களில் ஒருவர் எதிரிகளில் ஒருவரை தாக்கி வீழ்த்த நினைத்தால் தடையின்றி தாக்கி வீழ்த்தினார். ஆனால் எதிரிகளில் யாரும் எங்களை நோக்கி எதையும் வீச செய்யவில்லை. இது வந்து முஸ்லீமில் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதாவது அன்புக்குரிய மக்களே, இதில் படைக்கு போகிறாங்க, அந்த குறைஷிகள் சூழ்ச்சி செய்து மக்களை அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா? அப்போ அவர்கள் வந்து இவங்களோட போரிடலை, பேசாமல் இருந்தாங்க. அதனால் அந்த போர் அங்கே எதுவும் நடக்கலை. உடனே அதோட எல்லாரும் சேர்ந்து காபாவை நோக்கி போகக்கூடியதுக்கு முன்னாடி இந்த செய்தி, இந்த காணொலியை இந்த ஹதீஸோடு இப்போ நிறைவு செய்கிறோம். அடுத்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் மற்ற விவரங்களை பார்ப்போம். ஜஸாக்கல்லா ஹைரன். Thanks for வாட்சிங்.